வணக்கம். இந்த ஒரு நிஜ கதையை நாம சொல்லி சொல்ல போறோம். அது என்னன்னா, வட மாநிலத்துல ஒரு மாநிலத்துல ஒரு கிராமத்துல ஒரு ரெண்டு மூணு கிராமத்துல சேர்ந்து யாருமே நெய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. இதெல்லாம் நடந்ததெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்னாடி. நெய்யே சாப்பிடக்கூடாது, நெய்யை வீட்டுல சேர்ந்தா கோயிலுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு வகை கோயில்ல இருக்கிறவங்க மட்டும் சாப்பிடலாம், பாக்கி யாரும் நெய் சாப்பிடக்கூடாது. இது என்ன புதுசா இருக்கு, நெய் சாப்பிடாம எப்படி இருக்கிறது? நெய் சாப்பிட்டா நீங்க எல்லாம் கீழே கீழே உள்ளவங்க எல்லாம் நெய் சாப்பிடக்கூடாது, மேல உள்ளவங்க நெய் சாப்பிடலாம் அப்படின்னு. அப்புறம் அம்பேத்கர் இருந்த காலத்துல போராடி போய் மக்களை திரட்டி அதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த உரிமையை வாங்கி கொடுத்துருக்காரு. இது எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நெய் சாப்பிட்றதுல கூடயே உங்களுக்கு உயர்வு தாழ்வு மனநிலை இருக்கு பாருங்க. சாப்பாட்டுல உயர்வு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. இந்த மீனை சாப்பிட்டா இவங்கெல்லாம் இப்படி, இந்த மீனெல்லாம் சாப்பிட்டா இவங்கெல்லாம் இப்படி, இந்த காய்கறி எல்லாம் சாப்பிட்டா இவங்கெல்லாம் இப்படி, பூண்டு வெங்காயம்லாம் சாப்பிட்டா இவங்கெல்லாம் இப்படி. ஒரு உணவுல கூட ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு. மனதுல தான் இந்த ஏற்றத்தாழ்வு அதிகமா ஆகுது. மனதுல இந்த ஏற்றத்தாழ்வை நாம எப்படி களைந்து கொள்வது அப்படின்னு பார்க்கணும். மனதின் அலைச்சுழலை குறைச்சி மனதை புரிந்து கொண்டு மனதில் எழக்கூடிய இந்த உயர்வு தாழ்வு மனநிலையை தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது, உயர்வாகவும் நினைக்கக்கூடாது. நான் அப்படிதாங்க, தாழ்வு தாங்க, எங்க ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு போய் நிக்கிறதும் தவறு. உரிமையை எடுக்கிற இடங்கள்ல எங்க பார்த்தாலும் உரிமையை கேட்டு பெறணும் அப்படிங்கிற அது முக்கியம். அப்ப மனதுல பல கோடி மக்களுக்கு உயர்வு மனநிலை இருக்கு. நான் உயர்ந்தவன், என் ஜாதி உயர்ந்தது, என் மதம் உயர்ந்தது, என் நான் தான் பணத்துல உயர்ந்தவன், நான் மொழியில உயர்ந்தவன், நான் இனத்தால் உயர்ந்தவன், நான் நாட்டால் உயர்ந்தவன், எல்லாத்துலயும் உயர்வு மனநிலை இருக்கு. இந்த உயர்வு மனநிலையையும் மாற்றணும். அதே மாதிரி நான் தாழ்ந்து போயிருக்கேன், நான் தாழ்ந்து விட்டேன், நான் தாழ்வானவன், நான் தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிறதையும் மாற்றணும். இந்த உயர்வு தாழ்வு மனநிலையை மாற்றினா மனதை நீங்க ஆளலாம். Master your mind and mind your mind. Thank you.